துபாயில் உள்ள எட்லாட் கன்ஸ்ட்ரக்சன் கம்பெனியில் பணிபுரிய அனுபவம் உள்ள ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். Electrician, L V technician, duct technician ஆகிய பிரிவுகளில் பணிபுரிபவர்களுக்கு ஆயிரத்து எண்ணூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் நாற்பத்தோர் ஆயிரம் வரை கிடைக்கும். மேலும் இந்த பிரிவுகளில் பணிபுரிய ஐடிஐ அல்லது டிப்ளமோ படித்திருக்க வேண்டும். ஜிப்சம் கார்பெண்டர், பைப்பிட்டர், கொத்தனார், சிக்ஸ் ஜி வெல்டர் ஆகிய வேலைகளுக்கு ஆயிரத்து எண்ணூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் நாற்பத்தோர் ஆயிரம் வரை கிடைக்கும். மேலும் உணவு இல்லை, தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஒன்பது மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். அதற்கு மேல் வேலை செய்தால் ஓவர் டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். இந்த வேலையில் பணிபுரிய வயது வரம்பு இருபத்தொன்று முதல் நாற்பத்தைந்து வரை இருக்க வேண்டும். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முக தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.